திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வாய்மூரிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 252வது திருப்பதிகம் திருவாய்மூர். திருமுறை 2 111வது திருப்பதிகம். ரொம்ப அற்புதமான பதி. சாமி சுயம்புமூர்த்தி. எப்பயுமே இந்த குவளை போட்டிருப்பாங்க சாமி. நம்ம அபிஷேக நேரங்களில் இந்த குவளையை எடுத்துட்டு சுவாமி பார்க்கலாம். ஒரு சிறிய திருமேனி, ஒரு ஜான் அளவு தான் திருமேனியே. அந்த பார்த்திங்கன்னா இரண்டு திருமேனி அம்மையப்பர் மாதிரி அப்படி இணைந்திருக்காத போல ஒரு அற்புதமான சுயம்பு மூர்த்தி. இல்லை அற்புதமான பதிகமும். அப்பர் பெருமானும் சம்பந்த பெருமானும் இந்த வரலாற்றை சொல்லணும்னு சொன்னால் சிறிய அளவில் சொல்லணும்னு திருக்கடை காப்பு செய்த ஞானசம்பந்த பெருமான் ஒரு பாடலிலே செய்து உள்ளார். அப்பர் பெருமான் 10 பாடல்கள், 10வது பாடல் தான் கதவு திறக்குது இல்லைங்களா? அப்போ அப்பர் பெருமான் ஒருவேளை நாம் அதிக பிரசங்கித்தனமாக சுவாமி திருவுள்ளம் அறியாது ஒருவேளை நம்ம திறக்க பாடினோமோன்னு அவருக்குள்ள ஒரு அப்படியே வருத்தம். அப்போ தான் சுவாமி வந்து அவர் கனவுல வந்து வாய்மூருக்கு வா என்று அவர் தன்னுடைய திருவுருவை காட்டி அழைக்கிறார். உடனே அப்பர் பெருமான் திருவாய்மூருக்கு அந்த இரவிலே செல்றார். சம்பந்த பெருமான் விழித்த நிலையிலே அப்பர் எங்குற்றார் அப்படின்னு கேட்கிறாரு. திருவுருள் உணர்த்த அப்பர் பெருமான் சென்ற வழியிலே அவரும் செல்ல இருவரும் வாய்மூருக்கு சென்று அம்மையப்பராக திருவுருளாலே விடைமேலே எம்பெருமான் காட்சி தருகிறார். அதான் இந்த பதிகத்தை வந்து நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அப்பர் பெருமான் பதிகத்தை அங்கே நம்ம ஏற்கனவே நாம் பேசினோம். இப்போ வாய்மூரில் ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல் இது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். தளிர் இளவளர் என உமை பாட தாளம் இட ஒரு கழல் வீசி. சுவாமி எப்படி ஆடுறாருன்னா உமை அப்படி தளிர் போன்ற அன்னையினுடைய பாடலுக்கும் தாளத்திற்கும் ஏற்ப ஆடி கிளறில மணி அரவு அறை ஆர்த்து அந்த பாம்பை இடுப்பிலே கட்டி ஒளி பொருந்திய பாம்பு ஆடும் வேட கிருமையார் அப்படிப்பட்ட வேடமுடையவர். விளரிள முளையவருக்கு அருள் நல்கி மகளிருக்கு அருள் நல்கி வெந்நீர் அணிந்து ஓர் சென்னி மேல் நல்ல திருநீர் பூசி திருச்சடை மேலே வளரிள மதிமூடு இவராயினீர் அப்படியே காட்சி தந்து வருவாராம் திரு அந்த நிலவுச்சூடி. அவர்தான் வாய்மூர் அடிகள் வருவாரே. அவருடைய வருவையை எல்லாரும் பாருங்க அப்படி சொல்ற சம்பந்த பெருமான்.
தான் கண்ணால் நானும் கண்டேன் காண்க, சாமி காட்ட ஞானசம்பந்த பெருமான் கண்டார். அது அப்படியே நம்ம சொல்ற வருவாரே. வெந்தழல் வடிவினர் தீவண்ணன் அப்படின்னு நெருப்பு மாதிரி கலர். அப்போ பொடி பூசி திருநீர் பூசி விரிதரு கோவண உடைமேல் திருக்கோவணம் அணிஞ்சு பந்தம் செய்து அரவசைத்து அந்த கோவணத்தில் ஒரு பாம்பையும் நல்லா இறுக கட்டி ஒலி பாடி பல பல கடைதோறும் பழி தேர்வார். நல்லா பாடிக்கிட்டே ஓசை தரும்படியாக பாடிக்கிட்டே நிறைய வீடுகளுக்கு போய் பிச்சேற்றி வருவார். சிந்தனை புகுந்து எனக்கு அருள் நல்கி செஞ்சுடர் வண்ணம் தம் அடி பரவ வந்தனை பல செய்ய இவர் காணீர். எல்லாரும் சிந்தையிலெல்லாம் புகுந்து அப்படியே ஆனந்தமாக அவருக்கெல்லாம் அருளை கொடுத்து அப்படியே பெருமானுடைய திருவடியெல்லாம் பாடிய வண்ணமாக பல வணக்கங்களை செய்த அடியவர்கள் வணங்கும்படியாக காட்சி தரக்கூடிய பெருமான் தான் வாய்மூரடிகள் வருவாரே. அப்படி வருவார். பண்ணின் பொழிந்த வீணையர், நல்லா பண்ணோடு பாடக்கூடியதும் வீணை ஏந்தி வரக்கூடிய அற்புதமான 11 கணங்களும் உணரா, அவங்களே 11 கணங்களும் ருத்ர கணங்களும் கூட உணரவே முடியாத அளவுக்கு நஞ்சுண்ண பொழிந்த மிடட்டினர். தேவர்களே அஞ்சப்படுறாங்க, யாரும் உணர முடியல வரக்கூடிய நஞ்சத்தினுடைய வேகத்தையும் அதனுடைய ஆற்றலையும். அப்படிப்பட்டது உண்ண மிடரிலே வைத்து பொழிந்த திருத்தொண்டை அந்த மிடருடையவர். உள்ளம் உருகின் உடனாவார். அவர் உள்ள உருகுதல் அப்படின்னு உள்ளம் உருகுதையா அப்படிலாம் பாட்டு ஒன்று, அருமையான பாட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஹோட்டலுங்க எல்லா இடங்கள்லையும் இந்த காலையில் ஒரு பாடல்லாம் பாடுவாங்க. தினம் தினம் நெற்றியில் திருநீர் அணிந்திடடா அப்படின்லாம். அப்போல்லாம் நம்ம சின்ன பிள்ளை இருக்கும்போது அதெல்லாம் பூசணும் போல இருக்கு திருநீர் நினச்சோம். இன்றைக்கி எந்த ஹோட்டலும் சரி, எந்த ரோட்லேயும் சரி, எந்த கோவில்லையும் ஒரு பாட்டு பாடுதா பாருங்க, நல்லா கவனித்து பாருங்கள். எங்கேயுமே பாடாது. எல்லாம் மௌனியாக ஞானி ஆயிட்டாங்க எல்லாரும். அதனால் யாருமே பாட்டே போடுறதில்லை. ஒரு கொடுமை என்னென்னா, பிள்ளையார் சதுர்த்தி அப்போ பிள்ளையாரை வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான பாட்டை தான் அவன் போடுறான். என்னடா இதெல்லாம் உனக்கு எனக்கு அது வேலைடா, நம்ம என்ன பண்ணுறது? இங்கே தான் இப்படின்னு பார்த்தா காலத்தி போயிருக்கோம் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு பெருமான பாட்டு வெளியே வரும்போது அங்கேயும் இதே தான் கூத்து நடக்குது. சாமி பேரை சொல்லி மக்கள் எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப மாறிட்டாங்க, மாற்றப்பட்டார்கள் தான் சொல்லணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சிந்தனை ரொம்ப அருமையாக சொல்கிறார் பாருங்க. சிந்தனை புகுந்து எனக்கு அருள் நல்கி செஞ்சுடர் வண்ணம் தம்மடி பரவ வந்தனை பல செய்ய அவர்காணீர் வாய்மூரடிகள் வருவாரே. பண்ணின் பொழிந்த வீணையர் 11 கணங்களும் உணரா நஞ்சு உண்ண பொழிந்த மிடரினர் உள்ளம் உருகின் உடன் ஆவார். இங்கே தான் நம்ம விளக்கம். அதுக்கு அப்படியே போயிட்டோம், அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியா.
உள்ளம் உருகி வழிபடுபவர்க்கு உள்ளத்திலே சிந்தைப்பவர்க்கு சிந்தை உளான். சுண்ண பொடி நீரணி மார்பர், நல்ல திருநீர் விடையன் பூசியிருப்பார். சுடர் பொன் சடை மேல் திகழ்கின்ற திருச்சடையில ஒளிப்பொன் சடையில திகழ்கின்ற வண்ண பிறையோடு, அந்த வெண்மையான பிறையோடு இவரானீர் அப்படி காட்சி தரக்கூடிய ஒருவரே இவர் வாய்மூரடிகள் வருவாரே, அப்படி வருவார். எரிகிளர் மதியோடு அந்த ஒளி பொருந்திய நிலவு எழில் நுதல் மேல் எரி பொறி அரவினொடும், இந்த புள்ளி விழுந்த பாம்பு, அந்த அழகான நெற்றி, அந்த அப்படி இருக்குமா அப்பாவுக்கு. ஆறு மூழ்க கங்கை மூழ்கும்படியாக விரிகிளர் சடையிடர், அப்படிப்பட்ட சடை வைத்திருக்க பெருமான் விடை ஏறி வெறுவ வந்து இடர் செய்த வீரதனார். இல்லை அப்படியே எங்க என்னப்பா அப்படி இப்படி அழகான ஒரு மாடவன் இப்படி வராரு, அப்படி வருவார் பிச்சேற்றி வரும்போது. இடர் செய்தனா அவங்களுடைய மனசுல எல்லாத்துலேயும் ஒரு அவர் மேலே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்த பெருமான் இல்லையா, அவர் பார்த்த நிமிஷமே பக்தியினால ஏதோ ஒரு ஆனந்தம் கைகூடி அவரை திரும்ப திரும்ப பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு விரக உணர்வு வந்துருச்சு. நோய், அது விரக நோய். அப்படி செய்த வீரதன் ரொம்ப விளையாட்டுக்காரர், எளிமையாக செய்கிறாருன்னு அர்த்தம். புரிகிளர் பொடியணி திரு அகலம், மார்பு, அகலம்னா மார்பு, அப்படியே சிவபெருமானுடைய திருமேனி அந்த மார்பெல்லாம் அணிஞ்சிருக்கிற பெருமான் பொன் செய்த வாய்மை சத்தியமே வடிவானவர் நம்ம. பொன் மிளிரும் வரி அரவு அரைக்கு அசைத்து பொன் போல மிளிரக்கூடிய பாம்பை இடுப்பிலே கட்டி இவரானீர் காட்சி தந்து வருவாரே, அவரே வாய்மூரடிகள் வருவாரே, அப்படி வருவார். அஞ்சன மணிவனம் எழில் நிறமா அகம் மிடரு, அவருடைய கழுத்து எப்படி இருக்கும் தொண்டைனா, அந்த கரிய மை, அஞ்சனம்னா மை பூசுறாங்களே அதுக்கு அஞ்சனம்னு பேர். அது கரிய மை போன்று அந்த மணி போல இருக்கக்கூடிய நிறம் கொள்ளக்கூடிய நஞ்சுண்ட கண்டன். அணிகொள் உடல் திமில, அப்படியே நஞ்சினை அமரர்கள் அமுதம் என நன்னிய. திமிலனா ஓன்னு கத்துறானுங்க, பேரொழி செய்தாங்க அப்படி அமரர்கள்லாம். அந்த நானா சுவாமி என்ன பண்றார், நஞ்சினை அமுதாக்கி வித்து உண்டார். நறுநுதல் உமை நடுங்க, அவர் நஞ்சு தான் உண்டாரு, அது அமிர்தமாக மாறி போச்சு அவர்கிட்ட போன உடனே. நறு நுதல் உமை நடுங்க, நல்ல நெற்றி அழகை நெற்றியுடைய உமை நடுங்கும்படியாக வெஞ்சின மால் களி யானையின் தோல் வெறு உர போர்த்து, யானையுடைய தோலை உரித்து போர்த்துக்கிட்டு அதன் நிறமும் அஃதே வஞ்சனை வடிவினோடு இவரானீர் வருவார் கண். இவர் ஏன்னா இவர் வஞ்சனை வடிவோடு வராராம். என்ன வஞ்சனை வடிவோடு? ஏற்கனவே பல பதியங்களை சொல்லியிருக்கோம். உள்ளமும் கவர் கள்வன் அப்படியே வராரு. அப்படியே வளையலெல்லாம் அவங்க கைகளெல்லாம் மெலிந்து வளையெல்லாம் பிச்சை பாத்திரத்தில் போட்டாங்க.
அது மாதிரி எப்படியே இருந்தவனையும் எப்படி எப்படியோ ஆக்கிட்டாரே, அது மாதிரி அதுதான். ஆனால் அவர் செய்வ வஞ்சனை எதுனா நன்மைக்கான வஞ்சனை. ஏன்னா நம்ம யாராவது முக்தி கொடுக்குறேன்னு சொன்னால், இப்போ கூட சொல்கிறேன், இவ்வளோ பேசுகிறோமே, இப்போ இன்றைய இரவே உனக்கு முக்தி கொடுன்னு எத்தனை ஆன்மாக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த உலக இகபர எல்லாத்தையுமே குப்பையில் கொண்டு போய் கொட்டிட்டு போகிற ஆன்மா எத்தனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கடினம்தான். அதனால் அதுதான், அதனால தான் அப்பா அது மாதிரி வர்றார். ஏன்னா இவங்களை நேரில் வந்து வாப்பானா எவனும் வரமாட்டான். உள்ளே இருந்தே இவங்களை பக்குவப்படுத்தி இவனா ஒழித்திட்டேன் மனை வாழ்க்கை, எப்பா எனக்கு வேண்டாம் ஒன்றுமே அப்படின்ற அளவுக்கு அந்த ஒரு இன்பத்தையும் உலகியல் துன்பத்தையும் நுகரும்படி செய்து உலகத்தை இது உண்மையை செய்கிறார் அப்பா. சிவபெருமான் வந்து பொய்யை செய்யலை, நல்ல விஷயத்த மறைந்திருந்து செய்கிறார். அதனால தான் இந்த வஞ்சனை வடிவினோடு இவரா நீர் வாய்மூர் அடிகள் வருவாரே. அல்லிய மலர் புல்கு விரிகுழலார், நல்ல அல்லி மலர் போன்ற கூந்தலில் வச்சக்கூடிய பெண்கள் மகளிர். களலினை அடிநிழல் அடி அவை பரவ, பெருமானுடைய திருவடியை அப்படியே வழிபாடு செய்ய. எல்லியம் போது கொண்டு எரியேந்தி எழிலோடு தொழிலவை இசைய வல்லார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தொழிலவைனா அவங்க கேட்கறது எல்லாத்தையும் சாமி கொடுத்துருவாங்க. அப்படியே போதுன்னா மலர்லாம் இரவும் பகலுமா அப்படி போய் ஏந்துறாங்க. ஆனால் சுவாமி எரியேந்தி எழிலோடு அப்படியா இருக்கக்கூடிய அழகான பெருமான் என்ன பண்ணுவாராம், மகளிருக்கு வேண்டுவன செய்வார். இசைய அப்படி அப்படியே அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவார். சொல்லிய அருமறை இசை பாடி சூடி இளமதியினர் வேத மொழியர் இளமதி சூடினர். தோடு பெய்து காதிலே திருத்தோடு அணிந்து வல்லியம் தோல் உடு, வல்லியம்னா புலி, புலித்தோல் உடுத்து இவரானீர், இவருக்கு அவருடைய காட்சியை காணுங்கோ, அவரே வாய்மூர் அடிகள் வருவாரே அப்படி வர்றார். கடிபடு கொன்றைதன் மலர் திகழும் கண்ணியர், நல்ல மனமிக்க கொன்றையை திருச்சலையில் சூடுதல்னா கண்ணி, கண்ணி செய்தல், கண்ணியர் சூடுவார். விண்ணவர் கண மணிசேர் முடி பிழ்கும் இறைவர், அப்படின்னு விண்ணவர்கள்லாம் விழுந்து விழுந்து வணங்குவாங்க பாருங்க. அப்போ அந்த கிரீடத்தில் எல்லாம் இருக்கக்கூடியது எல்லாமே போத்து போத்து மொத்தமும் விழுந்துருமா. சுவாமி மேலே விழுந்து விழுந்து வணங்க வணங்க அதெல்லாம் விழுமா. அப்படிப்பட்ட பெருமான் இறையவர். மருகில் நல்லார் முறை முறை பலி பெய்ய முறுவல் செய்வார். மருகில்லாம் அப்படியே பெண்பாளார் இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கெல்லாம் போய் பிச்சை எடுக்க போவாரா. அப்போ அவங்க சில பேர் போப்பா அப்படின்வாங்க, சில பேர் ஐயா இந்தாங்க ஏம்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. சாமி என்ன பண்ணுவாராம், அப்படியே சிரிப்பாராம். அப்படி இப்படி முறுவல் செய்வார். பொடியணி வடிவோடு திரு அகலம் பொன்னென மிளிவருதொரு அரவினோடு வடி நுணை மலிவினோடு அவர் காணீர் வாய்மூர் அடிகளே வருவாரே. நல்ல திருநீர் பூசிய மார்பும் பொன்னார் மேனி பொன் போன்று மிளிரக்கூடிய பாம்போடு கூர்மையான மழு அந்த படையோடு வரக்கூடிய ஆயுதத்தோடு வரக்கூடிய பெருமான் இவரே வாய்மூரில் வருவாரே. எட்டாவது பாடல். கட்டினை புதுமலர் கமல் கொன்றை, நல்லா இணையாக கெட்டியனா அது மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப புதுமையாக புதுசாக அப்போ பூத்த மனம் மிகுந்த கொன்றை கன்னியர் கொன்றை சூடுவார். வீணையர் மிக நல்ல வீணை தடவி, நாளை பதிகம் தான் வேறு தோழி பங்கன் அருமையான பதிகம். வீணையர் தாமும் அஃதே என் துணை சந்தமுடு துணை உமை துணையா. அப்படியே பெருமான் என்ன பண்றார், தனக்கு அவருக்கு துணை எதுவுமே இல்லை, ஆனால் எல்லாத்துக்கும் துணையாக அவர் இருப்பார். அதுதான் சந்தனம் உமை துணையா, உமையை தனக்கு இணையாக வைத்து அப்படிப்பட்ட பெருமான் இறைவனார் உறைவது ஒரு இடம் வினவில். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய இடம் நீங்கள் கேட்டீங்கன்னா பட்டினை அகல் அல்வுள் விரிகுழலார் பாவையார், அந்த தாருகாவனத்தை பத்தினிகள்னு சொல்லலாம் அல்லது மகளிர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்லா விரிந்த கூந்தலுடைய அழகுடைய பாவையர்கள் பழி எதிர் கொணர்ந்து பெய்ய அவங்களாம் அப்படியே மயங்கும்படியாக வட்டனை ஆடலோடு இளரானீர் இவரானீர் வாய்மூர் அடிகள் வருவாரே. அது என்ன வட்டம்னா தாளம்னு அர்த்தம். ஒரே தாளமும் ஆட்டமுமா வருவாராம் அப்பா. அவருக்கு என்னப்பா, அவருக்கு மேலே யாருமே கிடையாது, அவர் எப்படினாலும் வரலாம். அதனால் அப்படியே மயங்கும்படியாக வருவாராம் அப்பா. நம்மளாம் இவர் அப்பாவை பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரி பிச்சைட்டு வரும்போது நம்ம அப்பா பார்த்துருந்தா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் காலம் ஒரு நாள் மலரும். நம்ம இந்த ஞானசம்பந்த பெருமானை நம்ம அந்த காட்சியாக அங்கே அப்படி எண்ணத்திலேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் உண்மை ஆகிடும். அதான் சம்பந்த பெருமான் நமக்கு காட்டுவார். சம்பந்த பெருமான் அப்பாட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவார். அதனால் டைமாக கிடைக்கும். ஏன மறுப்பினுடைய எழில் ஆமை இசைய பூண்டு ஒரு ஏறு ஏறி, இந்த பன்றியினுடைய கொம்பெல்லாம் போட்டிருக்காரு அப்பா, ஆமையெல்லாம் ஆமை ஓடு போட்டிருக்காரு, எல்லாம் பூண்டு இசைய ரொம்ப விரும்பி பண்ணிட்டு ஏறு நல்லா இடவம் ஏறி கானமது இடமா உரைகின்ற கள்வர். அவர் இருக்கிற இடம் எதுன்னா சுடுகாடுல உள்ளம் கவர் கள்வன். கனவில் துயர் செய்து தேன் உண மலர்கள் உந்தி விம்மி திகழ் பொன் சடைமேல் திகழ்கின்ற மாதிரி பாருங்க. அதான் சொல்றாரு, மலர்கள் எல்லாம் தேன் உண மலர்கள் உந்தி விம்மி, அந்த திருச்சடையில் நல்லா தேன் நிறைந்த மலர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வான் நல் மதியினோடு நல்ல நிலவும் வச்சிருக்க வருவார். இவர்கான் இவரணி இவரானீர், இவரே தான் காட்சி கொடுக்கிறவர் வாய்மூரடிகள் வருவார். அப்படிப்பட்ட காட்சியில் வருவார். சூடல் வெண்பிறையினர், நல்லா திருச்சடையில சூடியிருப்பார் பிறையை. சுடர் முடியர், சுண்ண வெண் நீற்றினர் சுடர் மழுவாளர், நல்ல திருநீர் பூசி மழு பரசு வைத்து பாடல் வண்டிசை முரல் கொன்றையம் தார், நல்ல இசை முரளக்கூடிய வண்டுகள் வைக்கணும், புதிய மலரான கொன்றையை தார்னா மாலையாக அணிச்சிருப்பார். பாம்போடு நூலவை பசைந்து இலங்க, பாம்பு வச்சிருப்பாங்க, முப்பரி நூல், அந்த முப்பரி நூல் அந்த பூநூல் போட்டிருப்பாங்க சுவாமி. கோடல் நன் முகில் விரல் கூப்பி, எப்படி இருக்கும்னா இது என்ன பாருங்க அழகா ஒரு உரை. காந்தல் மரங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா அது முகில் விரல் அப்படியே கை கூப்பிட மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அழகுடைய நல்லார் குறை ஒரு பலி எதிர் கொணர்ந்து பெய்ய. அதான் தாருகாவனத்து இருடிகளுடைய அழகை சொல்றார். இது மாதிரி கோடல் தன் முகில் விரல் கூப்பினார் போல அந்த நல்லார் குறை ஒரு பலி எதிர் கொணர்ந்து பெய்ய, அவருடைய ஆணவம் அவங்களுடைய வலைகள் எல்லாம் அப்படியே தும்முன்னு போட்டுறார். வாடல் வெண்தலை பிடித்தவர் ஆனீர். அது போனதுன்னு பார்த்தீங்கன்னா வாடி போன மண்டை ஓடு, அது நல்ல ஓடு கூட கிடையாது, அது ஒரு வத்தலான ஒரு வெண்தலை ஓடு, அதை எடுத்துட்டு போனாரே அவர்தான் வாய்மூரடிகள் வருவாரே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. திங்களோடு அருவரை பொழில் சோலை தேன் நலம் காணல் அம் திருவாய்மூர். அப்படியே நிலவு வந்து சோலையில் போய் மோதுமா, அந்த அளவுக்கு மலை போல உயர்ந்திருக்கக்கூடிய மரங்கள் சூழ்ந்த அற்புதமான அந்த ஒரு அற்புதமான காணல். பொதுவாக காணல்னா இடம், இந்த கடற்கரை சேர்ந்த இடத்திற்கும் காணல் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாய்மூர் அங்கமுடு அருமறை ஒளிபாடல் அல் நிற வண்ணர்தம் அடிபரவி, ஆரங்கமும் நால்வேதமும் ஒலிக்கக்கூடிய பாடல் நிறைந்த அழல் நிற வண்ணர் தீவண்ணனாக சிவபெருமானுடைய திருவடியை பரவி நங்கள் தம் வினைகட, நம்ம எல்லாருடைய வினையை கெடுவதற்காக மொழிய வல்ல ஞான சம்பந்தன். சும்மா நானா பாட்டு போயிட்டு இருக்கல, உங்களுக்காக பாடுறேன்பா, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் எனக்காக தான் பாடணும்னு அவசியமே இல்லை, நான் அப்பங்கிட்ட ரகசியமாக பாட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனால் இத்தனை இவ்வளவு பேரும் நம்ம படித்து உயருமே, அதுக்காக பாடுறார் சம்பந்த பெருமான். அதான் சொல்கிறார், நங்கள் தம் வினை கெட மொழிய வல்ல ஞான சம்பந்தன் தமிழ் மாலை தங்கிய மனத்தினால். தங்குதல்னா என்ன அர்த்தம்? அப்படியே சிந்தையிலேயே இருக்க இறைவனை தங்கி அங்கேயே நிறுத்தும்படியான சிந்தையுடைய மனதுடையவர்களுக்கு தொழுது எழுவார். அப்படிப்பட்ட இருக்கிற மனதோடு பெருமானை தொழுது எழுதிங்கன்னா, எழுதல்னா மூன்று வகைப்படும். ஒன்று தூங்கி எழுதல், ஒன்று பெருமானை விழுந்து எழுதல், இன்னொன்று பிறவிதோறும் பெருமான் சிந்தனையோடவே பிறத்தல், அதான் எழுதல். இது மூன்று வகைப்படும்.
தமர் நெறி, அவருடைய நெறி எப்படி இருக்கும்னா உலகுக்கு ஒரு தவ நெறி, அது ஒரு வழிகாட்டக்கூடிய தவ நெறியாக இருக்கும். சிவத்தை வழிபடுறது எப்படி இருப்பாங்க? பல்லோருமே பணிந்து உள்ளார் சிவனடிக்கீழ், எல்லாரும் இவனை போல இருக்கணும்பா அப்படின்னு சொல்லும்படியாக சாமி நம்ம அப்படி கொண்டு போய் வைப்பார். ஆனால் நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருந்தால் பெருஞ்சாமி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.